இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. விருந்தினர் ஸ்பெஷல் இது வந்து என்னென்ன பண்ணிருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த விருந்தினரை நீங்க பாத்துருங்க. வாங்கப்பா. இவங்க வந்து என்னுடைய சிஸ்டர்.
ஹாய்.
இவங்க வந்து பூஜா. நீங்க ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோல.
ஹாய்.
எனக்கு வந்து ஹேர் ஸ்ட்ரைட் பண்ணி விட்டது அவங்க தான். ரொம்ப அவங்க ஒர்க் நல்லா இருந்ததுனால என் சிஸ்டருமே வந்து சென்னையில இருந்து வந்து பண்ணிக்கிட்டாங்க. நீங்க நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க இல்லையா, உங்க ஃபுட் வந்து நீங்களே சமைச்சிட்டு சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. இன்னைக்கு வந்து அவங்க லைவா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறாங்க. சொல்லிடுவீங்களா?
கண்டிப்பா, ஷூர் மேம்.
இப்போ நம்ம இங்க இருந்து ஆரம்பிக்கலாம் வாங்க. ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிக்கலாங்க. பாயசம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிசிபெல்லாபாத், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா காலிஃப்ளவர் பக்கோடா, இது வந்து பாத்தீங்கன்னா பலாக்காய் போட்டு பிரியாணி வந்து பண்ணியிருக்கோம். நல்லா சூப்பரா வந்திருக்கு. மட்டன் பிரியாணி மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் கிரேவி. இன்னைக்கு வந்து இதெல்லாம் தான் நம்ம வீட்டுல வந்து ஸ்பெஷல் வந்து பூஜா தான் டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறாங்க.
ஸ்பெஷல்.
நல்லா இருக்காப்பா?
சீரியஸா சொல்றேன் மேம், ரொம்ப நல்லா இருக்கு. பிரியாணி அல்டிமேட்டா இருக்கு.
நிஜமாவா? Okay okay.
பருப்பு பாயசம் வந்து ரொம்ப டேஸ்டியா ரொம்ப எம்மியா இருக்கு.
Oh, thank you.
நிஜமாவே நீங்க வீடியோஸ்லாம் போடும் போது எனக்கு பார்க்கும் போதே சாப்பிடணும் ரொம்ப ஆசையா இருக்கும். நான் டேஸ்ட் பண்ணது கிடையாது.
Taste பண்ணல, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க.
இன்னைக்கு வந்து லைவா நான் வந்து பார்த்து சாப்பிடும் போது உண்மையாவே ரொம்ப டேஸ்டியா இருக்கு, அமேசிங்கா இருக்கு மேம்.
Oh, thank you, thank you.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் நீங்க டெய்லி வெரைட்டியா குக் பண்றது எல்லாமே நான் டெய்லி மேம் இன்னைக்கு என்ன ரெசிபி போட போறாங்க ஆக்சுவலி நான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன்.
Oh,
இப்ப பார்க்கும்போது எனக்கு இப்பவே இதை ஃபுல்லா சாப்பிட்டு காலி பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஃபீலா இருக்கு மேம்.
கேட்டுக்கோங்க மக்களே, நாங்க போய் சொல்ல.
ரொம்ப thank you so much ma'am.
Okay, thank you.
ரொம்ப நல்லா இருக்கு உங்க சமையல்.
வாங்க சாப்பிடலாம். Thank you.